தனித்துவம் அதுக்கு இருக்குது. சரி, இயற்கையை நேசிக்க தெரியலனா கூட உனக்குள்ளே இருக்கிற இறை வழிபாட்டினுடைய அந்த ஆன்மீகத்தவாது நீ துரிதப்படுத்தலாம்ல, அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். நாங்கள் அதுக்காக நாங்கள்லாம் சாமி கும்பிடாமல் இல்லை சாமி அப்படின்னு சொல்லுவீங்க. நீங்கள் நிறைய சாமி கும்பிடத்தான் செய்கிறீங்க. எப்படி கும்பிட்றீங்கிற விவரம் முதல் கொண்டு ஏற்கனவே பல தடவை சொல்லியாச்சு. திருப்பி திருப்பி அதையே சொல்ல முடியாது இல்லையா? ஒரு முறை ரெண்டு முறைன்னா இப்போ ஒரு மூணாவது முறைன்னு சொல்லலாம். அது பல தடவை சொல்லியாச்சு. புரியுதா? அப்போ என்ன செய்ய போகிறீங்க? ஆறு மணிக்கு மேலே கொடுத்த உபதேசம் ஒம்பது மணி ஒன்பதே ஆளுக்கு முடிச்சோம்னு நினைக்கிறேன். அப்புறமா ஆரம்பிச்சுக்கிறலான்னு.
ம்.
சரியா? இப்போ அது தொடரலாமா இல்லை வேற ஒரு கதைக்கு போயிடலாமா? தொடரணும்னா நீங்கள் அதிலிருந்து ஏதாவது கேள்வி எழுப்பணும். அப்போ தான் யாராவது ஒருத்தர் உள்வாங்கியிருக்கிறீங்களான்னு சொல்ல முடியும்.
இந்த ஒளிவட்டத்தையா அறியறதுக்கு விதிமுறை இருக்குன்னு சொன்னீங்களே, அது என்ன விதிமுறை, எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னா தான் அந்த ஒளியை நம்ம எப்படி பார்க்குறது?
அது ஏற்கனவே கொடுத்துட்டேனே, அதையெல்லாம் தாண்டி இன்னும் வேறு இடத்துக்கு போயிட்டோமே.
ஒளிவட்டங்கிறதா?
அந்த விதிமுறை சொல்லலை. இப்படி இருந்தால் அதை நீ தெரியவ தெரியப்படுத்தலாம்.
முதல்ல ஒளிவட்டத்தை, உனக்குள்ளே இருக்கிற ஒளிவட்டத்தை நீ உணரணும் அப்படின்னா என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கேன்?
சரீரமும் மனநிலையும் நான் இல்லை.
மனமும் சரீரமும் நான் இல்லை.
சரீரமும் மனமும்
மனநிலை நான் இல்லை,
நான்
எனது இல்லை,
எனக்கானது இல்லை.
எனதில்லை,
எனக்கானது இல்லை
எனக்கானது.
எனக்கானதில்லை.
சொல்லிட்டோம்.
அதுதான் ஒரே விதிமுறை.
அதிலிருந்து நீ வெளியே வந்துட்டால் அடுத்த நீ வந்து தனக்குள்ளே இருக்கிற ஒளி எப்படிங்கிறத உனக்கே அதை காட்டி கொடுக்கப்படும். இப்போதான் திரைக்குள்ளே ஒளிஞ்சிருக்கிறீல்ல
ம்.
ஆனால் இந்த மனமும் உடம்பும் எனக்கானது இல்லைன்னு நம்ம வந்து அதை உணர்றதுக்கு ரொம்ப கஷ்டம் எங்கப்பா. இப்போ நான் அதாவது நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கு சூழ்நிலைக்கு
நீ அதை உணர்றது, நீ அதுக்கு தான் இப்போ சொன்னது இயற்கையை நேசிக்கிறதுன்னு. நீ இயற்கையை விட்டுரு, பஞ்சபூதம் அஞ்சை விட்டுரு.
நேசிக்கிறது சும்மா வரணும்.
நீ உனக்குள்ளே இருக்கிற இயற்கையை நேசிக்கிற, நீ அங்கே எதுக்கு போகிற?
ம்.
பஞ்சபூதம் அஞ்சையும் சேர்த்தா சேர்க்கணும் இயற்கைக்குள்ளே.
நமக்குள்ளே இருக்கிற.
ம்.
அதை விட்டுரு, கண்ணுக்கு தெரியாதது வேண்டாம். நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது இயற்கையவே நீ நேசிக்கலையே. சொல்லு அடுத்தது.
மனம்.